So guys, தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின் பண்ணுறதுக்குண்டான உறுப்பினர் ஆப் பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து லான்ச் பண்ணிட்டாரு நம்ம தளபதி. அந்த ஆப் பார்த்தோன்னா இன்னும் ப்ளே ஸ்டோரில் வரல அப்படின்னாலும் வாட்ஸ்அப் லிங்க், டெலிகிராம் லிங்க், அதுக்கப்புறமா வெப்சைட் லிங்க் அப்படின்னு இதில் கொடுத்துருக்காங்க. இதில் தான் பார்த்தோன்னா உள்ளே போய் லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தோன்னா QR கோடு ஸ்கேன் பண்ணி அது கேட்குற டீட்டெயில்ஸ் கொடுத்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லிங்க் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் ஷேர் பண்ணிட்டேன். யாராவது பார்க்கலன்னா போய் செக் பண்ணி பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் சில பேர் பார்த்தோன்னா நான் ஜாயின் பண்ண ப்ரோ, பட் ஓடிபி இன்னும் வரல அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தீங்க. அது அப்படி தான் போயிட்டுருக்கு. நிறைய பேருக்கு அந்த ஒரு கம்ப்ளைண்ட் தான் இருக்குது. ஏன் அப்படின்னா எல்லாருமே இதை லான்ச் பண்ண உடனே பார்த்தோன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணதுனால அந்த லிங்க் பார்த்தோன்னா கிராஷ் ஆகிடுச்சு. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 30 நிமிஷத்துலேயே பார்த்தோன்னா 7 லட்சத்துக்கு மேலே பார்த்தோன்னா ஜாயின் பண்ணுறதுக்காக எல்லாருமே உள்ளே வந்திருக்காங்க. அதில் இருக்கிற ஓடிபி பார்த்தோன்னா நிறைய பேருக்கு சென்ட் ஆகலை. அதுதான் அதுக்குண்டான பிரச்சனை. இப்போ வரைக்கும் அந்த லிங்கை பார்த்தோன்னா எல்லாருமே கிளிக் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால பார்த்தோன்னா அந்த மாதிரி வந்து கிராஷ் ஆகுது. அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுங்கள். இல்லைன்னா பார்த்தோன்னா நாளைக்கு கூட நம்ம பண்ணலாம். உடனே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா இந்த மாதிரியான சில இஷ்யூஸ் வருது, அதனால தான். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓடிபி வந்துச்சு அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம். நிறைய பேர் பார்த்தோன்னா நான் வந்து கொடுத்துட்டேன், எனக்கு உறுப்பினர் கார்டு வந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாஸில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் உடனே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் வருத்தப்படுறீங்க. அதனால் பார்த்தோன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுங்கள். அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது பார்த்தோன்னா சினிமா சம்மந்தப்பட்ட வீடியோவோ ட்ரெய்லரோ சாங்கோ கிடையாது. நம்ம ரெக்கார்ட் வந்து 24 ஹவர்ஸில் வைக்கணும் அப்படின்றக்காக அந்த மாதிரி இல்லை. இதில் வந்து ஜாயின் பண்ணுறது எப்போ வேணால் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதனால் பொறுத்திருந்து ஜாயின் பண்ணுங்கள். இன்னும் ப்ளே ஸ்டோரில் பார்த்தோன்னா ஆப் வந்து அவைலபிள் ஆகலை. அதில் வந்துருச்சு அப்படின்னா அதில் கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 30 மினிட்ஸ்லேயே பார்த்தோன்னா 7 லட்சம் பேருக்கு மேலே வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னா டெஃபினட்டாக தளபதி வச்சிருக்கிறது 2 கோடி உறுப்பினர்களுக்கு கூடிய சீக்கிரமாக அதுவும் நடந்துடும். இப்போ மொபைல் வச்சிருக்கிற நம்ம எல்லாருமே பார்த்தோம்னா ஈஸியாக ஜாயின் பண்ணுறதுக்கு போயிட்டோம். இன்னும் வீட்டில் பார்த்தோம்னா பெரியவங்க இருக்காங்க, அந்த மாதிரி எல்லாரும் ஜாயின் பண்ண போகிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் டைம் எடுத்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் கூடி சீக்கிரமாக நடந்துருச்சு அப்படின்னா 2 கோடி உறுப்பினர்கள் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே அச்சீவ் பண்ணிடலாம். அப்படி அடைஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டிலே முதல் முறையாக ஒரு கட்சி பார்த்தோம்னா 2 கோடி உறுப்பினர்களை ஜாயின் பண்ணியிருக்கு அப்படிங்கிற பேர் பார்த்தோம்னா கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க, 70 வருஷமாக 50 வருஷமாக இருக்கிற டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு இந்த ரெண்டு கட்சிகளே பார்த்தோம்னா 1 கோடி 1.5 கோடி தொண்டர்கள் கூட கிடையாது, உறுப்பினர்கள் யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது நேற்று கட்சி ஆரம்பிச்சுட்டு இப்போ பார்த்தோம்னா தளபதி வந்து 2 கோடி உறுப்பினர்கள் சேர்க்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடத்தி காட்டினதுக்கு அப்புறமா நம்ம பேசிக்கலாம். அது வரைக்கும் பார்த்தோம்னா பொறுமையாக இருந்து தான் ஆகணும். இப்போ இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மாற்று கட்சி அப்படின்னா கண்டிப்பாக தளபதியோட தமிழக வெற்றி கழகம் பார்த்தோம்னா வெளியே வந்திருக்கு. அதனால் மக்கள் சப்போர்ட்டுங்கிறது இந்த கட்சிக்கு நிறையவே இருக்குது. அதனால் கூடி சீக்கிரமாக பார்த்தோம்னா இதில் நம்ம நினச்ச மாதிரி உறுப்பினர்களை ஜாயின் பண்ண முடியும். அப்படி ஜாயின் பண்ணிட்டாலே 2026 பார்த்தோம்னா தளபதி ஜெயிச்சிட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நேற்று கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு. ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான பதிலை சொல்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து இரு பெரும் கட்சிகள் திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டுமே இருக்குது. அதிமுக சரியில்லைன்னு 5 வருஷம் கழித்து பார்த்தோம்னா டிஎம்கேவை கொண்டு வந்தாங்க. இப்போ டிஎம்கே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா யாருக்கு இங்கே இடம் அப்படிங்கிறத மிகப்பெரிய கேள்வியாக போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டு கட்சிகளுக்கும் மாறி மாறி பார்த்தோன்னா ஓட் போட்டு யாருமே நல்லது பண்ணல அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் எல்லாரும் இருக்கும்போது ஒரு கட்சி தானாக முன் வந்து பார்த்தோம்னா மக்கள் எல்லாருக்கும் பிரபலப்படுது அப்படின்னா தமிழக வெற்றி கழகம், அதுக்கு மக்கள் வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்படுது. அதை வச்சு தான் நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோட வெயிட் பண்ணுறோம். இது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறத பாசிட்டிவாக பேசுகிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. கட்சி பணிகளை பார்த்தோம்னா அடுத்தடுத்து தீவிரமாக செயல்படுத்திகிட்டே இருக்காங்க. இப்போ ஆப் வரைக்கும் வந்தாச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறமா கட்சி பணிகள் இன்னும் தீவிரமாக நடக்க போகுது. 2026 பார்த்தோம்னா மக்கள்கிட்ட கட்சி கொண்டு போய் சேர்த்து சின்ன வரைக்கும் சேர்த்தணும். அதுதான் தளபதியுடைய எய்மும் தளபதி ஃபேன்ஸோட எய்மும். ஸோ கூடி சீக்கிரமாக அதுவும் நடக்கதா போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ஆப்பில் ஜாயின் பண்ண முடியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஃபீல் பண்ணாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுங்கள். இல்லைன்னா நாளைக்கு கூட பண்ணுங்கள், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நிறைய கம்பைன்ஸ் வரதுனால பார்த்தோன்னா பொறுத்திருந்து பண்ணுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ யாரெல்லாம் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.